வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தான் பார்க்க போகிறோம். வருகின்ற பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருதுங்க. இந்த நாள் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாளுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயுமே கண்டிப்பாக வந்துட்டு பெருமாள் கோயிலுக்கு அன்னைக்கு போகிறது வழக்கமான ஒன்று. இந்த சர்வ சக்தி படைச்ச இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீர்த்தத்தை நம்ம வீட்டில் தெளிக்கும் போது நம்ம வீட்டில் கண்ணுக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், தீய சக்தி, கெட்ட எண்ணத்தோட ஒருத்தங்க வீட்டுக்குள்ளே வந்திருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற நேர்மறை ஆற்றல் போய் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய உடல்நிலையாகட்டும் இல்லை மனநிலையாகட்டும் தொழிலாகட்டும் எல்லாமே முடக்கமாகும். நம்மளுக்கே தெரியாது இது ஏன், என்ன, எதனால வருது அப்படின்னு. வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு லக்ஷ்மி கடாட்சமே இருக்காது, வெளிச்சமே இருக்காது, இருளண்டன மாதிரியே இருக்கும். இதுக்கு எல்லாமே காரணம் பார்த்தீங்கன்னா அது எதிர்மறை ஆற்றல் தான். சர்வ சக்தி படைச்ச வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதை இந்த தீர்த்தத்தை நம்ம வீட்டிலேயே எளிமையாக தயாரித்து வீடு முழுக்க அதை தெளிக்கும் போது நம்ம இல்லத்துல பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல் எல்லாம் விலகி நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். நிச்சயமா நம்ம குடும்பத்துல செல்வ செழிப்பும் வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அதிகமா அதிகரிக்குங்க. பெருமாளுக்கு உகந்த பொருட்களை வச்சுதான் நம்ம இந்த சக்தி வாய்ந்த தீர்த்தத்தை நம்ம தயாரிக்க போறோங்க. நம்ம இந்த சக்தி வாய்ந்த தீர்த்தத்தை வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு காலையில, அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல தான் இந்த தீர்த்தத்தை நம்ம தயாரிக்கணும். பிரம்ம முகூர்த்த டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்குமே நம்ம பண்ணலாம் இந்த தீர்த்தத்தை. அன்னைக்கு தான் வீடு முழுக்க நம்ம வந்து தெளிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. சரி, இந்த தீர்த்தத்தை, இந்த சக்தி வாய்ந்த தீர்த்தத்தை நம்ம தயாரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. செம்போ இல் அல்லது பித்தளையோ இருந்தால் ஒரு சொம்பு வேணுங்க. அல்லது நம்ம பூஜை அறையில பயன்படுத்தக்கூடிய பஞ்ச பாத்திரம் இருந்தாலும் சிறப்பு தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க, குறை இல்லாமல் நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. சுத்தமாக எச்சிப்படாத தண்ணியாக இருக்கணும். நம்ம பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த மூலிகையான துளசி இலையை தாங்க அதில் முதல் முதல்ல நம்ம சேர்க்க போகிறோம். பத்து துளசி இலை இருந்தாலும் அது ஓகே. அதை வந்துட்டு சுத்தமாக கழுவி அதில் முதல்ல சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வசியம் கொண்ட பச்சை கற்பூரம் சேர்த்துக்கணுங்க. எந்த ஒரு நம்ம நல்ல காரியம் எடுத்தாலுமே அதில் கண்டிப்பாக பச்சை கற்பூரம் சேர்த்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கு அவ்வளோ சக்தி இருக்குன்னு சொல்கிறோம். அதனால பச்சை கற்பூரம் கொஞ்சமாக ஒரு சின்ன வெள்ளை இருந்தாலே போதும். அதையே நுணுக்கி அதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸில் ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா முத்துன சைஸாக இருக்கணும். அதை பார்த்தீங்கன்னா நல்லா நுணுக்கி அந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராமுங்க. அந்த ரெண்டு கிராமும் பார்த்தீங்கன்னா அந்த மொட்டு பகுதியோடு சேர்ந்து இருக்கணும். நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த பொருட்கள்ல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூச்சியும் புழுவும் பிடிக்காம ஒரு நல்ல நிலையில இருக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கிராமையும் வந்துட்டு அதில் சேர்த்துக்கணும். இதை வந்துட்டு நுணுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அப்படியே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க இந்த தீர்த்தத்துக்கு தயாரிக்க வேண்டிய பொருட்களே. நம்ம சரி, இதை வந்துட்டு கையை விட்டு கலக்கிறாதீங்க, கையை விட்டு கலக்கக்கூடாது. அந்த பஞ்ச பாத்திரத்தில் இருக்கக்கூடிய கரண்டியோ அல்லது வந்துட்டு நம்ம மாயிலை இருக்கு இல்லைங்களா, மாயிலை ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த மாயிலை விட்டு தான் நம்ம கலக்கணும். அந்த காலையில் எப்பவும் போல பூஜை அறையில விளக்கேற்றி தான் இந்த தீர்த்தத்தை தயாரிச்சிருப்போம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம பூஜை அறையில இந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் நம்ம பெருமாளோ அல்லது வந்துட்டு கிருஷ்ணர் படமோ என்ன அந்த பெருமாளுடைய சம்மந்தப்பட்டது அந்த அவதாரங்கள்ல எந்த படம் வச்சிருக்கிறீங்களோ அந்த படத்துக்கு பக்கத்துல இந்த தீர்த்தத்தை வச்சிருங்க. இது நாள் முழுக்க இருக்கணும். இந்த தீர்த்தத்தை வச்சதுக்கு அப்புறம் இது நாள் முழுக்க அங்கேயே இருக்கணும். இருந்ததுக்கு அப்புறம் அடுத்து நம்ம அன்றாட வேலைகள்ல நம்ம வந்துட்டு ஆஃபீஸ் போறதாகட்டும் இல்லை வீட்டு வேலைகள் அடுத்தடுத்து நம்ம எல்லா வேலைகளையுமே நம்ம அந்த நாள் முழுக்க பார்த்துக்கலாம். சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு போல மறுபடியும் நம்ம பூஜை அறையில விளக்கேற்றி சாமி கும்பிட்டு மனசார சாமி கும்பிட்டுட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்துக்கோங்க. நம்ம வச்சிருக்கிற அந்த மா இலையாகட்டும் அல்லது வந்துட்டு அந்த பஞ்சபாத்திரத்துடைய கரண்டி ஆகட்டும், அந்த கரண்டி மூலமா எடுத்து அந்த தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளிச்சிட்டு வரணும். கட்டாயமா ஒரு இடம் பாக்கி இல்லாம எல்லா இடத்துலையும் தெளிச்சிட்டு வரணும். குறிப்பா நம்ம நிலைவாசலையும் கண்டிப்பா தெளிக்கணுங்க. கீழே ஆகட்டும் சரி மேலையும் தெளிச்சிட்டு வரணும். இதை தெளிச்சிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த பீரோவில் நம்ம நகை பணம் வச்சுருப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த லாக்கரை ஓப்பன் பண்ணி அதில் ரெண்டு சொட்டுக்கள் இது இந்த தீர்த்தத்தை கண்டிப்பாக கட்டாயம் தெளிக்கணுங்க. எல்லாமே தெளிச்சாச்சு, பீரோக்குள்ளேயும் தெளிச்சாச்சு, கட்டாயம் சாமி ரூம்லேயும் தெளிச்சிருக்கணும். எல்லா பக்கமே தெளிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுமே வந்து அங்கே நின்று சாமி கும்பிட்டுட்டு அவங்க தலையில எல்லாமே இந்த தீர்த்தத்தை தெளிச்சு விடணும். தீர்த்தம் தீர்ந்துருச்சு அப்படின்னா அதனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, எந்த ஒரு சங்கடமும் நினைக்க வேண்டாம், நல்லதுதான். மீதம் இருந்துச்சுன்னா நம்ம செடிக்கோ அல்லது கை கால் படாத இடத்துக்கோ ஊற்றிடலாம். அந்த நிறைஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க அதை தெ தெளிக்கும் போது இந்த சக்தி வாய்ந்த தீர்த்தத்தை அன்றைய நாளில் நம்ம பண்ணும்போது எதிர்மறை ஆற்றல்களும் சரி, தீய சக்திகளுடைய ஆதிக்கமாகட்டும், அந்த எல்லா சக்திகளையுமே அழித்து நம்மளுடைய இல்லத்துல நேர்மறை ஆற்றல் அதிகரிச்சு கொடுக்குங்க இந்த சக்தி வாய்ந்த தீர்த்தம். இதனால நம்ம குடும்பத்துல மகிழ்ச்சியும் பணவரவும் தனவரவும் அதிகமா இருக்குங்க. நம்ம குடும்பத்துல மகிழ்ச்சியும் உடல் ஆரோக்கியத்தோட சந்தோஷமா இருப்போம். நம்ம மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் நம்ம வணங்கி இந்த தீர்த்தத்தை தெளிக்கும் பொழுது நம்ம இல்லத்துல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சிருக்கும் நம்ம இல்லத்துல. கண்டிப்பா எல்லாருமே அன்னைக்கு ஒரு நாள் இதை பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்த ஒரு பாசிட்டிவான பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.